சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னு சொல்றேங்க. சும்மா இருக்கிறது என்னன்னா, புதிய விஷயங்களை உள்ள விடாமல் இருக்கும் விஷயங்களை ஒழுங்குபடுத்தும் நேரம் தான் சும்மா இருக்கிற நேரம். சும்மா இருக்கிற நேரத்துக்கு பேர் தான் தியானம். தியானம்னா எண்ணங்களே இல்லாமல் அமர்ந்திருப்பது அல்ல. புதிய எண்ணங்களை உள்ளே விடாமல் இருக்கும் எண்ணங்களை டீல் பண்றதுக்கு பேர் தான் தியானம். பல பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு, நான் டெய்லி உட்கார்றேங்க, என்னால தியானமே பண்ண முடியலைங்க, உட்கார்ந்தா கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருதுங்க. அந்த கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது பேர் தான் தியானம். கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வரல, உள்ள ரெக்கார்டெல்லாம் வெளியே வந்து என்னை கொஞ்சம் ஒழுங்குபடுத்துன்னு கேட்குது. எதுவுமே டிவி பார்க்காம, செல்போன் பேசாம, யார்ட்டையும் பேசாம தனியா கண்ணை மூடி எப்போ உட்கார்றீங்களோ அப்பத்தான் நடு மனசு இருக்கிற கீழ் இருக்கிறதெல்லாம் வராது, முதல் முதல்ல மேல் இருக்கிறது வரும். இருக்கிறதுலயே சின்ன பிரச்சனை வரும், அதுக்கே பயந்துட்டு டிவி ஆஃப் பண்ணிடுவீங்க, ஆன் பண்ணிடுவீங்க. சில பேர் அப்படி, என்னால கொஞ்ச நேரம் தனியா இருக்க முடியாதுங்க, இருந்த கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. எங்க கண் மறுபடி மறுபடியும் சொல்றேங்க, உங்களுக்கு ஞாபகம் வருது, கண்டதெல்லாம் கிடையாது, செட்டில் ஆகாது ஞாபகத்துக்கு வருது. அது கேக்குது, என்ன செட்டில் பண்ணுன்னு கேக்குது. இப்ப என்ன பண்ணணும்? அதை திங்க் பண்ணி செட்டில் பண்ணிட்டா அது வெளியே போயிடும்.